TASMAC கடைகளுக்கு 2 நாட்களுக்கு விடுமுறை, மதுப்பிரியர்களுக்கு ஷாக் நியூஸ். தமிழக அரசிற்கு டாஸ்மாக் மூலம் அதிக வருவாய் கிடைக்கிறது. டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் கள்ளத்தனமான விற்பனையை தடுக்கவும் கூடுதல் பணம் வசூலிப்பதை தடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த நிலையில் டாஸ்மாக் கடைகளுக்கு 2 நாட்கள் விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மது விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த அளவுக்கு மது கடைகளில் மது விற்பனை நடைபெறுகிறது. மது குடிப்பவர்களை பார்த்தாலே ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கும் காலங்கள் மாறி எங்கள் ஊரிலே மதுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் அளவிற்கு மதுபானம் சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. மேலும் நவநாகரிக வளர்ச்சி காரணமாக மேல் நாடுகளுக்கு இணையாக வளர்ச்சிக்கும் இதற்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. அலுவலக மீட்டிங்கில் கூட மதுபானம் தொடர்பான விருந்துகளும் ஏற்பாடும் செய்யப்படுகிறது. மேலும் ஆண்களுக்கு இணையாக பெண்களும் மது குடிப்பதை ஸ்டைலாக கொண்டு உள்ளனர். நள்ளிரவு நேர கேளிக்கை விருந்துகளில் இளம் பெண்களுடைய கைகளில் மதுக்கோப்பை சர்வ சாதாரணமாக காணப்படுகிறது. இந்நிலையில்தான் மது விற்பனையின் மூலம் தமிழக அரசுக்கு பணமானது கொட்டோ கொட்டு என கொட்டுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் செயல்பட்டு வரும் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலம் வருகிற நிதி பெரிய அளவில் உதவியாக உள்ளது. அந்த வகையில் தமிழகத்திற்கு 4000க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. இந்த கடைகள் தினமும் 100 முதல் 120 கோடிக்கு மது விற்பனையும் செய்யப்படுகிறது. அதே போலதான் புயலே வந்தாலும் டாஸ்மாக் மதுபான கடைகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படுவதில்லை. ஆனால் வருடத்தில் இந்த 8 நாட்கள் மட்டும் கண்டிப்பாக டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை விடப்படுகிறது. குறிப்பாக திருவள்ளுவர் தினம், குடியரசு தினம், மகாவீர் ஜெயந்தி, வடலூர் ராமலிங்கர் நினைவு நாள் மற்றும் மே தினம், சுதந்திர தினம், நபிகள் நாயகம் பிறந்த நாள், காந்தி ஜெயந்தி விடுமுறையும் அளிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜனவரி மாதம் திருவள்ளுவர் தினம் ஜனவரி 15ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. இந்த தினத்தில் விடுமுறை விடப்பட வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இதேபோல குடியரசு தினமும் இந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதையடுத்து ஜனவரி 26ஆம் தேதி சனிக்கிழமை டாஸ்மாக் கடைகளை மூடப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பு ஏற்கனவே உள்ள நிலையில் விரைவில் வழிகாட்டு நெறிமுறைகள் அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சார்பாக வெளியிடப்படும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.